எங்களுக்கு.
அன்பார்ந்த ட்ரீம் சென்னை நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ராணி அகல்யாபாயுடைய ஜோதி தமிழ்நாடு ராமேஸ்வரத்திலிருந்து ராமநாடு, சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை, திருச்சி இது போன்ற நகரங்களில் ஊர்வலமாக போகுது. அந்த ஜோதி நகரங்களில் ஊர்வலமாக போய் ஹரித்வாரில் போய் சேரும். அதாவது திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, ஒசூர், நமது அத்திப்பள்ளி தமிழ்நாடு கர்நாடக மாநிலத்தை இணைக்கக்கூடிய அந்த நகரமாகும். அங்கே போய் நம்ம சேர்க்கணும். இதோடைய ஏற்பாடுகள் வந்து நல்லபடியாக போயிட்டுருக்கு. இதோடைய ஏற்பாட்டாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஜய் பால் சிங். இவருடைய வழிகாட்டின்படி நான் ராஜா, அதாவது நரேஷு, சித்தப்பா குறிகாரர் மற்றும் தமிழ்நாட்டில் பயங்கரமாக வந்து செயல்பட்டுட்டு இருக்கார் எம்ஜிஎம் மணிசங்கர் அவர்கள். அவர் தான் வந்து எப்போவுமே வந்து எங்கே சிவாலயம் இருந்தாலும் அவர் போயிடுவார். அது மாதிரி நானும் ஒரு சிவபக்தன் தான். யார் அந்த அகல்யாபாய் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அவங்கள பற்றின முழு விவரம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கூகுளில் பாருங்கள். இருந்தாலும் நானும் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கு, நான் சொல்கிறேன். அதாவது இளம் வயதில் இருபது வயதில் வந்து அவங்க விதவை ஆயிடுறாங்க. இளம் விதவை ஆயிடுறாங்க. விதவை ஆன உடனே அரசாணையை வந்து பொறுப்பேற்றுக்கணும். அவங்க புருஷன் இல்லாதனால, ராஜா இல்லாதனால அரசாணையை பொறுப்பேற்றுக்கிறதுனால தான் குழந்தைய வந்து பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. சிலர் வந்து இல்லை, குழந்தை எப்படி அது செய்யும் அப்படின்னும் போது இவங்களே பொறுப்பேற்றுக்கிறாங்க. இவங்களே இவங்களுக்கு என்ன சில ராஜ கலைகள், ராஜ அந்த இதெல்லாமே இவங்களுக்கு பயிற்சிகள் எல்லாம் ஏற்கனவே இருந்திருக்கு முன்னாடியே. அதனால் நான் வந்து இந்த இந்தூர் கோட்டையை வந்து பொறுப்பேற்றுக்கிட்டு நான் வந்து வழி நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லி, இந்தூர் கோட்டை எங்கே இருக்குது உங்களுக்கு? மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்குது. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஓரளவுக்கு எல்லா படங்களையும் நீங்கள் பார்க்கலாம். சுற்றுலாத்துறை வந்து நிறைய மக்கள் வந்து அங்கே சுற்றுலா போகிறாங்க. அப்படி புகழ்பெற்ற ஒரு இந்தூர் கோட்டை. அந்த கோட்டைக்கு இவங்க தான் ராணி. ஓகேங்களா? அப்படிப்பட்ட ஒரு ராணியுடைய ஜோதி, அதாவது முந்நூறாவது பிறந்த நாள் அவங்களுக்கு வந்து நம்ம ஹரித்வாரில் வந்து கொண்டாடப்படுகிறது. இந்த ஜோதியை வந்து இருபத்தி நாலாம் தேதி இங்கே ஸ்டார்ட் பண்ணி முப்பதாம் தேதி போய் முப்பதாம் தேதி நம்ம ஹரித்வாரில் வந்து சேர்க்கணும். ஸோ தம் நம்மளை பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டில் இருந்து நம்ம கரெக்டான முறையில் நம்ம எடுத்துகிட்டு போகணும். இதுக்கு நம்முடைய அனைத்து சிவபக்தர்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இவங்க அது மட்டும் இல்லைங்க, இவங்க பொறுப்பேற்றதுக்கப்புறம் வெள்ளைக்காரர்களுக்கே சவால் விடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் முகலாயர் மன்னர் காலத்தில் சிவன் கோயில்களை வந்து சிதலமடைஞ்ச செஞ்சுருக்கிறாங்க. சிதலமடைஞ்ச கோயில்களை வந்து மக்கள் பயன்பாட்டு இல்லாமல் இருந்திருக்கு. அப்படியேப்பட்ட சிவன் கோயில்கள் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு சிவன் கோயில்களை சுத்தம் செய்து பிரதிஷ்டை செய்து மக்கள் வழிபடுகின்ற அளவுக்கு அவங்க செஞ்சுருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த அப்போல்லாம் வந்து பஸ்ஸு போக்குவரத்துலாம் எதுவுமே கிடையாது. எல்லா மக்களும் வந்து நடந்து தான் போகணும். அப்படி இருக்கும்போது தண்ணீர் வசதி இருக்காது, ராத்திரி ஆகி போச்சுன்னா தங்கிறதுக்கு இடம் இருக்காது. அப்படிப்பட்ட இடங்களில் வந்து மண்டபங்கள் ஏற்படுத்தி குடிநீர், அதாவது குளங்கள் வெட்டி இது போன்ற நல்ல காரியங்கள் வந்து அந்த புண்ணியவதி செஞ்சுருக்கிறாங்க. அதாவது எத்தனையோ தாய்மார்கள் இருக்கிறாங்க, தன்னுடைய பிள்ளைகளை வந்து தான் குழந்தைங்களை பெத்த குழந்தைங்களை எப்படி பார்த்துக்கிறாங்களோ அதை போல் நாட்டின் மக்களை தம் பிள்ளைகளாக பாவித்து அவங்க இந்த அளவுக்கு வேலை செஞ்சுருக்கிறாங்க. பதினெட்டாம் நூற்றாண்டிலேயே அந்த மாதிரி அவங்க செஞ்சுருக்கிறாங்க. அப்படின்னா இவங்களுக்கு வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வந்து மத்திய அரசு வந்து ஸ்டாம்ப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பெருமைமிக்க ஒரு தாய், இந்த தாயுடைய ஜோதி நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பெறப்பட்டு அங்கே போதன்னும் போது அது நமக்கு ஒரு பெருமையாக இருக்குது. ஆகிய அனைத்து சிவபக்தர்களும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பிக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த விழா உங்களுக்கு வந்துட்டு ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரம் கோயிலில் வந்துட்டு அங்கேருந்து அந்த ஜோதி கிளம்புது. அதாவது காலையில் ஒரு ஒம்பது மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் அங்கே ஃபங்க்ஷன் நடக்கும். அதுக்கப்புறம் பிறப்பாடு நடக்கும். இது வந்து உங்களுக்கு சிவகங்கை, காரைக்கால், புதுக்கோட்டை, திருச்சி இது போன்ற திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, ஒசூர், அத்திப்பள்ளி, அதாவது கர்நாடகாவும் தமிழ்நாடும் இணைக்கக்கூடிய அந்த பார்டரில் வந்து அவங்கக்கிட்ட நம்ம ஜோதி ஒப்படைச்சிருவோம். அதுக்கப்புறமா அவங்க எடுத்துகிட்டு கர்நாடகாலேருந்து பல மாநிலங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க. எனிவே நேயர்களே, இந்த விழாவில் கலந்துக்கிட்டு உங்களால் முடிஞ்சது பொருள் உதவி என்ன பண்ணணுமோ அது பண்ணுங்கள். அந்த நகரங்களில் வரும்போது நீர்மோர் இது போன்ற எல்லாத்துக்கும் பக்தர்கள் கூட வர்றவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டுக்கிறோம். இந்த விழாவை பயங்கரமாக சிறப்பிக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் உங்களை விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் என்னென்ன பொருள் உதவி கொடுக்கணும், பண உதவி செய்யணும் அப்படின்னு சொன்னால் என்னைய தொடர்பு கொள்ளுங்கள். அதாவது nine double four double five two eight two nine six இந்த எண்ணை தொடர்பு கொண்டு சிவபக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அந்த அம்மாவுடைய ஜோதியை தமிழ்நாட்டை நம்ம கடந்து கொடுக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எனி டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.